அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் வந்து இப்போலாம் சி மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ மழை சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து நீர் கசிவு நிறையா இருக்கும். அந்த மாதிரி மழை சீசனில் நீர் கசிவு இருக்கும்போது வந்து நம்ம மொட்டை மாடியிலலாம் நம்ம வெயில் காலங்களிலே cooling paint அடிச்சிருக்கணும். அந்த cooling paint வந்து அடிக்கும்போது அடித்து உரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் பார்க்கணும். அதுக்கு தேவையானது இந்த நார்க்கட்டை தான். இந்த நார்க்கட்டையை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துடணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெத்தையிலலாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாசி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிங்க, என்ன நான் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ cooling paint அடித்து அடிக்கும்போது இந்த டாம்ஃப்ரூப்பெல்லாம் அடிக்கிறோம். டாம்ஃப்ரூப்பெல்லாம் அடிக்கும்போது சீக்கிரமாக உறிஞ்சிருது. ஏன்னா அது வந்து டென் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் வாரண்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் சீக்கிரமாக உறிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுங்க ஆள் கொடுங்க. என்னோடய லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இது அது உரியறதுக்கு முதல் காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேய்ச்சிருக்க மாட்டோம். சரியான முறையில் தேய்க்கிறது கிடையாது. தண்ணி ஊற்றி சரியாக கழுவுறது கிடையாது. என்ன பண்ணுவீங்க, லேசாக நார்க்கட்டை போட்டு தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி கழுவாமல் நீங்கள் இப்போ அப்படி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுன்னா சீக்கிரமாக உறிஞ்சிரும். அதனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு பாசியாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து நீங்கள் இது மட்டும் இல்லை, டாம்ஃப்ரூஃப் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பெயிண்ட் அடித்தாலும் அதில் வந்து ஒட்டாது. அதனால் எப்பயுமே க்ளீனிங் ஒர்க்குன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணியிருப்போம். இதை ஃபுல்லாகவே எப்படி இந்த ப மாடியை வந்து நம்ம ஃபுல்லாகவே தேய்ச்சி கழுவியாச்சு. இது எப்போ அடிக்கலாம்? உடனே ஈரத்தில் அடிக்கலாமா? ஈரத்தில் அடி கண்டிப்பாக அடிக்கவே கூடாது. ஏன்னா இது வந்து உரியறதுக்கு முதல் காரணம் என்னென்னா இதுதான் ரீசன். இது நீங்கள் ஈரப்பதம் வந்து மெயினாக ஈரப்பதம் இருக்கிற போது அடிக்கவே கூடாது. இது நீங்கள் ஃபுல் டே ஆஃப் டே இல்லைனா ஒன் டே கூட காய வச்சுருங்க. ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிஞ்ச உடனே அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டாம்ஃப்ரூஃப் அடிக்க அடிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் தேய்ச்சி கழுவி முடிச்சுட்ட உடனே அடுத்த ஒரு ஒன் ஹவரில் நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் வந்து அந்த ஓடு இல்லைன்னா தரைக்குள்ளே அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக காயாது. உங்களுக்கு உரிதல் தன்மையெல்லாம் வெயிலெல்லாம் காயும் போது சீக்கிரமாக உறிஞ்சிடும். அடுத்தது என்னென்னா, இந்த மொட்டை மாடினாலுமே நீங்கள் வந்து அதில் வந்து கிராக் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா ரூஃபில் இருக்கும், அந்த சைடு கார்னரு எல்லா இடத்துலையும் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கிராக் பவுட்ரு வாங்கி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கிராக் பவுட்ரு பார்க்கணும். அன்றைக்கி தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா அன்றைக்கே கூட நீங்கள் இந்த கிராக் பவுட்ரு ஒரு கூட வச்சு விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் மறுநாள் கூட நீங்கள் டாம் ப்ரூஃப் அடிக்கலாம். நான் சொன்ன ஃப்ரிட்ஜு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பே ப்ராப்ளம் எதுவுமே வராது. அதனால் நான் சொன்ன மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இது வந்து இது பார்க்கறது என்னென்னா கிராக் பவுட்ரு, வேறு எதுவும் பார்க்கக்கூடாது. கிராக் பவுட்ரு இது இருக்குது. இதை பற்றி நம்ம முழுக்க முழுக்க நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து டெமோ காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து உரிது உரிதுன்னு சொல்கிறீங்க, உங்களுக்காக தான். அதேமாதிரி இந்த கிராக் பவுட்ரு வந்து பெரிய பள்ளத்தில் வைக்காதீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து சிமெண்ட்டை வச்சு பேக் பண்ணிங்க. ஏன்னா பெரிய பெரிய இடத்துலலாம் பெரிய இடம் உடஞ்சிருக்கும், அதில் பள்ளமாக இருக்கும். அதில் கிராக் பவுட்ரு நம்ம வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிங்க. எப்பயுமே சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிங்க. முக்கியமான விஷயம், எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்டுக்கு ஒரு வாலுக்கும் ரூஃபுக்கும் வந்து ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஜாயிண்ட் ஓரத்தில் கம்பல்சரி எல்லோரும் ஒரு கோடு வந்து அந்த பட்டியை கிராக் பவுடர் வச்சுருங்க. அப்படி கிராக் பவுடர் வைக்கும்போது உங்களுக்கு வந்து தண்ணி லீக்கேஜ் இருக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, அந்த ஓரத்தில் அப்படியே டைரெக்டாக அடிக்கும்போது தண்ணி திரும்ப அந்த சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் என்ன ஆகும்னா ஒரு வருஷத்தில் திரும்ப சைட்லேருந்து வடிய ஆரம்பிக்கும். அதனால் எப்பயுமே வந்து அந்த ஓரத்துலேயும் கிராக் பவுடர் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் டாம் ப்ரூஃப் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எப்பயுமே மழை காலங்களிலும் சரி எந்த காலத்துலையும் நீங்கள் அந்த டாம் ப்ரூஃப் நீங்கள் வீட்டில் வந்து லீக்கேஜ் ப்ராப்ளமே வரவே வராது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.